நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், ஆயிரத்தி அறுபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியுடைய ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் மற்றும் ரெண்டு டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் எண்பத்தி நாலு எழுபத்தி ஒன்பதுங்க. இண்டிபெண்ட் பிடிஓ கிளச் அவைலபிளாக இருக்குது. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனோட வர வண்டிங்க. மற்றபடி power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. நாலு டயருமே ஆவரேஜ் எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. சேலத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிக்கால டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.